மோடி அவர்கள் தமிழக முதல்வரிடம் பாடம் கற்க வேண்டும் கோவையில் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரை ஆதரித்து தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேச்சு வழிகட்டாய்வாக உச்ச நீதிமன்றம் தலையிட்டு இந்த கணக்கு வெளியே வர வேண்டும் என்று சொன்ன பொழுதுதான் ஆறாயிரம் கோடி ரூபாய் இந்த தேர்தல் இருக்கிறார் மற்ற கட்சிகள நிதிய

இந்தியா கூட்டணியின் சார்பாக பரப்புரையில் கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் என் அருமை சகோதரர் டிஆர்பி ராஜா பி ராஜா என்பது ஒரு சிறப்பு தொகுதி நம்முடைய வேட்பாளர் ராஜ்குமார் அவர்கள் அமைதி புயலாக இருந்தார் இந்த பாசிச சக்திகளை அகற்றுவதற்காக பாராளுமன்றத்தில் சூறாவளி புயலாக மாறப்போகிறார் நம்முடைய அருமை சகோதரர் தொழில்துறை அமைச்சர் மாண்புமிகு அந்நிய முதலீடுகளை ஈர்த்து வந்த பெருமை தமிழ்நாட்டுக்கு சேரும் அதை செய்து முடித்தவர் மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு நம்முடைய தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் ஒரு இளைஞர் யாரை இந்த மாவட்டத்தில் தேர்தல் பணிக்காக முதலமைச்சர் அண்ணன் அனுப்பியிருக்கிறார் என்றால் வென்றுவா என்றால் வேறோடு வெட்டி வருபவர் நம்முடைய அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் அமைப்பு வருவதற்கு முன்பு இந்த தேசம் அமைதி பூங்காவாக இருந்தது எங்கெல்லாம் சித்தாந்தம் போகிறதோ அதனுடைய இருக்கிற பாஜக செல்கிறதோ மத கலவரம் நடக்கும் அங்கெல்லாம் சாதி கலவரம் நடக்கும் அமைதி பூங்காவான தமிழ்நாட்டை கலவர பூமியாக மாற்ற துடித்துக் கொண்டிருப்பவர்கள் யார் இன்னும் பாசிச விஷத்தை விதைப்பவர்கள் யார் ஜனநாயகம் வெல்ல வேண்டும் பாசிசம் அழிய வேண்டும் அதற்காக உதய சூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள் முன்பு கொடுத்த வாக்குறுதி என்னென்ன பதினேழு லட்சம் ஒரு ஒரு வாக்காளருக்கும் இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு பெட்ரோல் டீசல் விலை பாதியாக குறைப்பு இந்திய பொருளாதாரம் அமெரிக்க பொருளாதாரக்கு நிகரான பொருளாதாரமாக மாற்றுவேன் கேஸ் விலை நானூத்தி இருபது ரூபாய் விற்கும் பொழுது பாதியாக ஆயிரம் குறைப்பை எட்டியிருக்கு மக்களுடைய மனசாட்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் அப்படி மக்கள் மனசாட்சியாக வாழ்கின்றவர் நம்முடைய மாண்பு முதல்வர் தளபதி அவர்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றினார் எப்படி நிறைவேற்றினார் ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் வருடம் கொரோனா பெருந்தொற்று அதை சமாளித்தார் மிகப்பெரிய நூறாண்டுகள் காணாத மழை இந்தியாவிற்கு வழிகாட்டும் விதமாக என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாரோ அதையெல்லாம் நிறைவேற்றிருக்கிறார் மோடி அவர்களை நீங்க நேரம் வந்து எங்க முதலமைச்சர் தளபதி கிட்ட வந்து பாலபாடம் எடுத்துட்டு ஒரு ஆட்சி எப்படி இருக்கணும் ஒரு ஆட்சி எப்படி நடக்கணும் அவர்கிட்ட வந்து அது மட்டும் கிடையாது கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத பாஜக மோடி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிய முதல்வர் அது மட்டும் கொடுக்காத வாக்குறுதிகள் எந்த இடத்திலையும் கொரோனா பெருந்தொற்று வந்த போது நம்முடைய குழந்தைகள் படிப்பை பாதையில் நிறுத்த கூடாது கல்வியில முன்னேற்றம் வர வேண்டும் அந்த அடிப்படையில் எண்ணும் எழுத்தும் கொண்டு வந்தாங்க இல்லந்தேடி கல்வி நம்முடைய தாய்மார்கள் பெரியவர்கள் கொரோனா பெருந்தொற்றில் வீட்டில் முடங்கிவிடக் கூடாது மக்களை தேடி மருத்துவம் நான் மட்டும் முதல்வனாக இருந்தா போதாது ஒரு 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 வீட்டிலும் பெண் திட்டத்தை கொண்டு வந்தார் கல்லூரி மாணவிகளுக்கு மாத மாதம் ஆயிரம் ரூபாய் எங்கு பார்த்தாலும் கோயம்புத்தூர் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் மாநில நெடுஞ்சாலையில் குளையுரும் குத்துயிருமாக உயிருக்கு போராடி கொண்டிருப்பார்கள் விபத்தில் இன்னுயிர் காப்பம் நாற்பத்தி என்று கொண்டு வந்தார் நமக்கெல்லாம் என்ன பெருமை என்றால் எந்த மாநிலத்தில் பிரதமராக இருந்தாலும் எந்த நாட்டில் பிரதமராக இருந்தாலும் தமிழ்நாட்டில் விபத்து என்றால் நான் இருக்கிறேன் என்று இன்னுயிர் காப்பம் நாற்பத்தி கொண்டு வந்து உயிர்களை காப்பாற்றினார் இந்தியாவில உயிரிழப்பு தமிழ்நாட்டில் இந்த திட்டத்திற்கு பிறகு பாதியாக குறைந்திருக்கிறது இதுதான் ஆட்சி சொன்னதையும் செய்திருக்கிறார் சொல்லாததையும் இந்த நாட்டுக்கு குறையாக வழங்கியிருக்கிறார் முதலமைச்சர் மோடி என்றால் இல்லை ஒன்பதாவது இடத்தில் அவருடைய நண்பர் அதானி அவர்கள் பத்தாண்டுகளுக்கு முன்பு பணக்காரராக இருந்தார் உலக அளவில் மோடி ஆட்சியில் பதிமூணாவது இடத்தில் இருக்கிறார் எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள் எங்கிருந்தவர்கள் போதைப் பொருட்கள் எல்லாம் பாஜக தலைவர்களுக்கு தெரியாதா துறை குஜராத்தில் இருக்கிற கான்லா துறைமுகம் குஜராத்தில் இருக்கிற துறைமுகத்தில் இருந்து பண்ண துறைமுகம் இந்த ரெண்டு துறையுமே யாருடைய துறைமுகம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு இங்கிருந்து ஏற்றுமதி பண்றாங்க இறக்குமதி பண்றாங்க இந்த நாட்டை குட்டிச்சவராவதற்காக பாஜக துடித்துக் கொண்டிருக்கிறது என் அருமை பெரியவர்களை தாய்மார்களை இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற ஒவ்வொரு பெருமையும் கோயம்புத்தூர் மக்களிடம் இருக்கிறது கலவர பூமியாக மாற்றுவதென்று துவித்து கொண்டிருக்கிறார்கள் ஒருபோதும் நாம் இடம் கூடாது இந்த தேசத்தை காப்பாற்ற வேண்டும் அந்த கடமையும் பொறுப்பும் நம்மிடம் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் நான் உலகத்திலேயே பாக்கிறேன் உன்னை மாதிரி ஒரு படிச்ச முட்டாள் ஒருத்தன் கூட சொன்னார் என்னடா போய் பாருங்க நான் வந்து பிஎஸ்சி காலேஜ்ல படிச்சேன் பிஎஸ்சி காலேஜ்ல படிக்கும்போது மனைவி என்று கூட ஒரு வருஷம் ஜூனியரு ஆனா நாங்க வந்து திருமணம் பண்ணிட்டோம் நாங்க எந்த ரிசர்வேஷன் வரல அது அந்த வாய் இன்னொரு வாய் நான் சொல்லுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நான் ஐ பி எஸ் ஆக தேர்வு பெற்றேன் ஓபிசி கேட்டகரியில் என்னை தேர்வு கொடுத்தார்கள் என்னையாது ஒரு நாள் ரிசர்வேஷன்ல வரலன்ற எனக்கு இடஒதுக்கீடு தேவையில்லைன்ற இன்னொரு நாள் இடஒதுக்கீடு பொய் வாயத்தரம் தான் பொய் இப்ப புதுசா கட்சியத்தை நூறு முறை மூடி தமிழ்நாட்டுக்கு வரும்போது பேசிட்டாங்க எங்க கட்சி தீவை பத்தி அண்ணாமலை அவர்கள சவால் விட்டு சொல்றவா பேசுவோம் ரெண்டு பேரும் பல முறை சொல்லி இருக்கும் உங்க மோடி வந்து எடுப்பவர் எங்களுடைய முதலமைச்சர் கொடுப்பவர் எடுப்பவருக்கும் கொடுப்பவருக்கான தேர்தல் தமிழ்நாட்டு வரி பணத்தை மோடி திருடி கொள்ளுகிறார் எடுத்துக் கொள்ளுகிறார் நான் சொல்றேன் கிராமத்துல இருக்கிறவங்க சொல்றாங்க ஆனால் எங்களுடைய முதலமைச்சர் திறமையாக ஆட்சி செய்து மக்களுக்கு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்

இந்திரா காந்தி எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி தரிசி எவ்வளவு பெரிய கனவு காண்டிருக்காங்க இந்த தேசத்தை வல்லரசு அவங்க போட்ட அந்த வெற்றி ஒப்பந்தம் தான் ஆறு மாசத்துக்கு முன்னாடி உங்க தலைவர் மோடி அவர்கள் எண்ணெய் வளம் இருக்கிறது கன்னியாகுமரியில இருந்து ஐம்பது மைல் கொழும்புல இருந்து நூத்தி ஐம்பது மைல் இதுக்கு இடையில இந்தியா எல்லையில உலகத்துல இல்லாத கனிம வளங்கள் கடல் வளங்கள் எல்லா மேலாண்மையும் இருக்கு உலகத்திலேயே இல்லாத சொத்துக்கள் இருக்குன்னு இருக்கு அண்ணாமலை அவர்களே உங்களை முடியுமா இந்திரா காந்தி யார் அவங்க இந்த நாட்டுக்காக தியாகம் செய்தவர் அவருடைய தந்தை பத்து ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் இருந்தவர் நான் இன்னும் பேசினா அது கொச்சையா போயிடும் நாவடக்கத்தோடு பேசுகிறேன் ஜவஹர்லால் நேரு அவர்கள் படிக்கும் பொழுது லண்டனில கல்லூரியில ரோல்ஸ் ராய் கார் நான்கு வாயில்கள் நான்கு கேட்ல ரோல்ஸ் ராய் கார் நிறைய வித்தியாசம் இருக்கு ஆகவே கோயம்புத்தூர் நாடாளுமன்ற வாக்காள பெருமொழி மக்களை சரியான பாடம் புகட்ட வேண்டும் இந்த பிரிவினைவாதிகளை பிரிவினை சக்திகளை பாசிச சக்திகளை நாம் தோற்கடிக்க வேண்டும் எடப்பாடியும் மோடி அணியும் டெபாசிட் வாங்கக்கூடாது கடந்த தேர்தலிலே வெற்றி பெற்ற வாக்குகளை விட இரண்டு மடங்கு வாக்கு வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும் கோயம்புத்தூரில் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்குகளும் இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற வாக்குகளாக இருக்க வேண்டும் இந்திய அரசியமைப்பு சட்டத்தை பாதுகாப்புகின்ற வாக்குகளாக மாற வேண்டும் தீப்பொறி புறப்பிரட்டும் கோயம்புத்தூரில் அனைத்தும் உதய சூரியன் சின்னமாக மாறட்டும் என்று வெற்றி வெற்றி வேட்பாளரை வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்